வணக்கம், நான் உங்கள் தாரா. இது கிம்ஷா அவர்களின் அரக்கனின் அன்னப்பறவை இவள், அத்தியாயம் நான்கு. கிருஷ்ணமூர்த்தியை கொன்றுவிட்டு அங்கிருந்து நேராக ஹோட்டலுக்கு சென்றனர் அக்னியும் குருவும். அங்கே வைதேகியின் நினைவிலேயே தவித்துக் கொண்டிருந்த அக்னியை இன்ஸ்பெக்டர் அவன் செய்த கொலைக்கு ஆதாரம் உள்ளது என்று கூறி அழைத்துச் சென்றார். பிறகு அக்னி இவர் மனைவியை கடத்தி இவனை மிரட்டவும் அவனும் யார் புகார் கொடுத்தார் என்ற விவரத்தை கொடுக்க அதை கேட்ட அக்னி அதிர்ந்து போனான். ஏனெனில் அது வைதேகிதான். பின் அங்கிருந்து வைதேகியின் வீட்டிற்கு விரைந்தனர் அக்னியும் குருவும். இப்பொழுது காலை நேரம் விடிந்துவிட்டது. சோலையூரின் அக்ரஹாரத்தில் சீறி பாய்ந்து நின்றது அக்னியின் கார். அங்கே இருப்போரிடம் விசாரித்து வைதேகியின் வீட்டை அடைந்தனர். அவளது வீட்டு வாசலில் போய் நின்றது அவனது கார். உள்ளே சென்ற போதே ஏதோ ஒரு இனம் புரியாத உணர்வு அக்னிக்கு. தன்னையே போட்டு கொடுக்கும் அளவிற்கு தைரியம் இருக்கிறதா என கோபம். ஆனாலும் அவளது அந்த அப்பாவித்தனம் அந்த கோபத்தை அவன் அறியாமலேயே தவிடுபொடியாக்கியது. அனைத்து உணர்ச்சிகளுக்கும் விலங்கிட்டவனாய் முன்னே சென்றான். குரு கதவுகளை தட்ட உள்ளே இருந்து திறந்து கொண்டு வெளியே வந்த ராமு, யார் நீங்க, நோக்கு என்ன வேணும் என்று அந்த குட்டி தலையை மேலே தூக்கி பார்த்து கேட்டான். குரு அவனிடம், டே புள்ளப்பூச்சி, நீ யார்டா என்றான் நக்கலாக. ஹலோ, நேக்கு ராமகிருஷ்ணான்னு பேர் இருக்கிறது, நான் வைதேகி அக்காவோட தம்பி என செல்லமான அதிகார தொனியில் கூற, அதற்கு குரு, என்ன சொந்த தம்பியா என வினவவும், பின்ன வாடகைக்கு அடுப்பாங்க என்று நக்கலாக கேட்டான் ராமு. இதுவரை பொறுமை காத்த அக்னி தன் குந்தாணியை பார்க்கும் ஆர்வம் பொறுக்காது, டேய் யார்டா நீ, உண்மையை சொல்லு, எங்க உங்க அக்கா, சும்மா விளையாண்டுட்டு இருக்க என்று அந்த பிஞ்சு மனதிடம் வார்த்தைகளால் சீர அவனுக்கு கண்களில் நீர் முட்டிவிட்டது. அழுது கொண்டே, ஐயோ சார், நான் அக்காவோட பக்கத்து வீட்டு பையன், என்னை தம்பி மாதிரி பார்த்துக்குவா அக்கா என்றான் விம்மியபடி. நீங்க யாரு அங்கிள் என்றவனை, என்ன நான் அங்கிளா என்பது போல் முறைத்தான் குரு. ஆ, அவரு உன் மாமா என்றான். இல்லையே, என் அம்மாக்கு ஒரு தங்கச்சி, என் தோப்பனாருக்கு ரெண்டு அண்ணா தான் இருக்கிறா, எனக்கு மாமான்னு யாரும் இல்லையே என்றான் மழலை குரலில். எரிச்சலில் பல்லை கடித்த அக்னி, டேய் உன் அக்கா எங்கடா என்று வினவ, அது நேத்து சாயந்தரம் அக்கா ஆத்துக்கு வந்தா, அதோட ஒரு மாதிரி சோர்வா இருக்கிறதுன்னு சொல்லி படுத்துட்டா. என்னன்னு தாத்தா கிட்ட கேட்டா நன்னா ஜுரம் அடிக்கிறதுன்னு சொன்னா, அதனால அக்கா இப்போ அசந்து தூங்கிட்டு இருக்கா என்று விவரமாக கூறி முடித்தான் ராமு. அதற்கு மேல் எரிமலை எப்படி பொறுக்கும் என்று பின்னணி இசை மட்டும்தான் இல்லை, உள்ளே சீறிவிட்டான். ஆனால் அவன் திண்ணையை தாண்டவில்லை. அதற்குள் குரு திடுக்கென, அண்ணா ஒரு நிமிஷம் என்று சத்தம் கொடுக்க, எனக்குன்னே வருவீங்களாடா என்பது போல் பேயாக முறைத்தான் அக்னி. அது அண்ணா என்று குரு இழுக்கவும், அதான் ஸ்டார்ட் பண்ணிட்டல்ல சொல்லி தொலை என்றான் அக்னி. அண்ணா நம்ம அவசரமா இப்போ சென்னைக்கு போகணும் என்றான் சற்று பரபரத்த முகத்தோடு. ஏன் என்பது போல் அக்னி புருவம் தூக்கி கேட்க, அது நம்ம ஆசிரமம் பொண்ணுங்க பன்னெண்டு பேரை காணும்னு சொன்னாங்க. நான் விசாரிச்சு பார்த்ததுல அந்த கிஷோரோட தம்பி பிரகாஷ் தான் காலேஜ் போன பொண்ணுங்களை கடத்தி வச்சுட்டு நீங்க வந்து அவனை மீட் பண்ணாதான் விடுவானாம் என்று கூறி முடித்தான். என்னங்கடா சும்மா ஒவ்வொரு தருதலையும் அங்க வா இங்க வான்னு பெரிய இவனுங்களாட்டம் கூப்பிட்றானுங்க, இப்போ அவங்கள கடத்தினா நான் போகணுமா? ஏதோ பாவத்தில் வர காசு வச்சு புண்ணியம் பண்ணலான்னு பார்த்தா இதை என்னோட வீக்னஸாக ஆக்கிடுறானுங்க, என்கிட்டயே கேம் ஆடுறானுங்களா? இரு நான் யாருன்னு காட்டுறேன் என்று அங்கு சற்றும் நில்லாமல் தன் குந்தாணியை பார்க்க முடியாத சின்ன வருத்தம் மற்றும் பெருத்த கோபத்தோடு அங்கிருந்து கிளம்பினான் அக்னி. மக்களே, நம்மால் வெளியே தான் ஒரு ராட்சசனா காட்டுறானாம், ஆனா நம்ம கிட்ட நான் அந்த பொண்ணுங்களை பார்க்க போகல, அவனுங்க கிட்ட என்னோட வீரத்தை காட்ட போறேன் அப்படின்னு சொல்லுவான். எதுக்கு இந்த முரட்டு பீஸ் கூட விவாதம்? அந்த அப்பாவி பெண்களை காக்கும் நல்ல எண்ணம் இருக்கும் மக்களே. ஆனால் இந்த கம்பீரம், ஆளுமை, ஆண் கர்வம் எல்லாம் நம்ம மாமாக்கு டன் கணக்குல இருக்கு. எங்கே இரக்கம் துளியளவு வெளியே தெரிந்தாலும் தன் சாம்ராஜ்யத்தை அது உலுக்கிவிடும் என்று எப்பொழுதும் உலகம் கொள்ளாத இறுக்கம் மற்றும் கோபத்தை தன்னோடு சிறை வைத்துக் கொள்வான். என்னத்த சொல்ல, இப்போது கார் நேராக கோவையை நோக்கி பறந்தது. ஆனால் செல்லும் வழியில் அந்த அரக்கனின் மனதை போட்டு வதைத்து கொண்டிருந்தாள் அவனது அன்னப்பறவை. அவளை அவள் வாசல் வரை சென்று பார்க்க முடியாத கோபம் வேறு அக்னிக்கு. இப்படியே ஒரு ஆறு மணி நேரம் போக இப்பொழுது கார் ஒரு குடோனின் முன்னே நின்றது. இறங்கிய மறுநொடியே குருவும் அக்னியும் சற்றும் அங்கே நில்லாது உள்ளே விரைந்தனர். உள்ளே வந்ததும் அவனது காதுகளில் விழுந்தது அந்த அப்பாவி பெண்களின் கூக்குரல். அண்ணா, எங்களை காப்பாத்துங்க, இங்க பாருங்க என்று குரல் வந்த திசையை பார்த்தான் அக்னி. மேலே ஒரு பெரிய ராட்சச கூண்டு தொங்கிக் கொண்டிருந்தது. அதற்குள் தான் அப்பெண்கள் இருந்தனர். ஒவ்வொருத்தர் முகத்திலும் மானம் போய்விடுமோ என்ற மரண பீதி. ஆனால் அக்னி அங்கே வந்த மறுநொடியே இதுவரை அவனை ஓர் அரக்கன் என்று மட்டுமே நினைத்த அங்கிருந்த அடியாட்களுக்கு ஆச்சரியம். என்னடா சார் பெரிய இரும்பு மனிதன் அப்படின்னு சொன்னாங்க, ஆனா இந்த பொட்டச்சிங்களுக்காக ஓடி வந்திருக்கான் என்று கொச்சையாக கேட்கவும், டேய் அதெல்லாம் ஒரு ஆணியும் இல்லை, அக்னி யாருக்கும் இறங்கி வர டைப் இல்லை, உன் நொன்னை எப்படி செத்தான்னு உனக்கு காட்டிட்டு போக தான் வந்தேன் என்று நிதானமாகவே கூறினான் அக்னி.
அப்படின்னா பன்னெண்டு பீஸையும் ஃபாரினுக்கு பார்சல் பண்ணிட வேண்டியதுதான் என்று கேவலமாக சிரித்து கொண்டிருக்க அவன் தோள்பட்டையை துளைத்தது அக்னியின் புல்லட். ஆ என்று அலறியபடியே கீழே விழுந்தவனின் நெஞ்சில் மேல் கால் வைத்தவன் உதட்டில் கர்வம் திமிர் கலந்த புன்னகையோடு அக்னியோட கோட்டைக்குள்ளேயே புகுந்து அங்க இருக்க காத்த கூட வெளியே கொண்டு போக முடியாது. நீ பேசிட்டு இருக்கும்போதே அவ்வளோ அதுப்பா சொல்ற, ஷிப் பண்ணிருவியா நீ? கொய்யால ஏதோ கொன்னு கொன்னு அலுப்பா இருக்கேன்னு விட்டு வச்சா பொண்ணுங்களை விற்கிறங்கிற நீ ஏன் உன் பொண்டாட்டிய வேணா என்று அவன் இழுக்க, அக்னி வார்த்தை என்று அவன் முடிக்கும் முன் நெஞ்சில் இருந்த கால் கழுத்து பக்கம் சென்று அவன் குரல் வளையை பதம் பார்க்க, உன் வீட்டு பொம்பளைங்கன்னா உனக்கு உசுறு, மற்ற பொண்ணுங்கெல்லாம் உனக்கு என்ன? எப்போ இந்த அக்னியோட வார்னிங்கை மீறி இப்படி தில்லாலங்கடி வேலை பார்த்தியோ அப்பவே உனக்கு வாழ்ற தகுதியே இல்லை. அதனால பூமிக்கு பாரமே இல்லாம போய் சேரு என்று அவன் தொண்டையில் சிக்கிக் கொண்டிருக்கும் குறை உயிரை தன் காலால் பிடுங்கினான் அக்னி. இப்பொழுது நீங்கள் ஒன்று கேட்கலாம் மக்களே, பிரகாஷ் பாடிகார்ட்ஸ் என்ன செய்தனர் என்று. அவர்கள்தான் ஒரு வஞ்சகனின் ஆட்களாயிற்றே. பணத்தால் மட்டுமே ஆட்டுவிக்கப்படும் அவர்களுக்கு விசுவாசம் எப்படி இருக்கும்? அந்த குள்ளநரி கூட்டத்திடம் காசை மட்டுமே வாங்கி கொண்டு வேலை செய்யும் மூடர் குழுவிடம் காரில் வரும்போதே டீலிங் பேசிவிட்டான் அக்னி. ஒவ்வொருவரின் அக்கௌண்ட்டுக்கும் ஒரு கோடி அனுப்பினான். மொத்தம் பனிரெண்டு கோடி. அத்தனை பணத்தை பார்த்தவுடனே இவன் பக்கம் சாய்ந்தனர். அவர்களிடம் அக்னி தன் கண்ணை மட்டும் காட்ட எஸ் சார் என்று ஒரு சேரக்கூறியவர்கள் பெண்கள் இருக்கும் கூண்டை மெல்ல கீழிறக்க அனைவரும் கதறி அழுது கொண்டே அக்னி முன் வந்து கைகூப்பி நின்று, ரொம்ப நன்றிண்ணா, நீங்க அந்த முருகனோட மனுஷ அவதாரம், எங்க வாழ்க்கையை காப்பாத்தி கொடுத்திருக்கீங்க என்று கண்ணீர் மல்க நன்றி கூறினர். அக்னியின் முகத்தில் எந்தவித சலனமோ இரக்க உணர்வின் சாயலும் இன்றி, ம் வெளியே ஒரு வேன் இருக்குது, அதில் போய் எல்லாம் ஏறி கிளம்புங்க, ஆசிரமத்தில் குரு இன்ஃபார்ம் பண்ணிடுவான், பத்ரம் என்று மட்டும் கூறிட பெண்களும் வெளியே சென்றனர். அப்பொழுது அந்த ஆட்களிடம், இடத்தை சுற்றி கிளீன் பண்ணுங்க, போலீஸ் யாரும் வந்தா ஒரு க்ளூ கூட கிடைக்கக்கூடாது என்று கட்டளையிட்டு சென்றான். குரு அவனை பின்தொடர்ந்து செல்ல அவர்கள் வெளியே வந்ததுதான் தாமதம். மொத்த கொடோனும் வெடித்து சிதறியது. குரு விழிகள் அகல விரித்து அக்னியை பார்க்க ஒரு நக்கல் சிரிப்புடன் சிரித்தவன், என்னடா பாக்குற, எதுக்கு அவனுங்களை விலைக்கு வாங்கின, இப்போ போட்டு தள்ளனேன்னு நினைக்கிறியா என்று கேட்க ஆம் என்று தலையசைத்தான். நம்ம வேலையை ஈஸியாக்க காசு கொடுத்தேன், ஆனா அப்புறம்தான் என் மூளைக்கு ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆச்சு. பத்து வருஷம் வேலை பார்த்த முதலாளிக்கே இவனுங்க உண்மையா இல்லை, அஞ்சு நிமிஷத்துல பல்ட்டி அடிச்சிட்டானுங்க, அப்போ நம்ம எல்லாம் ஏமாத்துறோம் இந்த நாய்ங்களுக்கு. அதான் எதிரிக்கு துரோகம் பண்றது கூட மன்னிக்க மாட்டான் இந்த அக்னி என்று சொல்லிவிட்டு கார் நோக்கி விரைந்தவனை, நீங்க நல்லவரா கெட்டவரா என்பது போல் பார்த்து வைத்தான் குரு. என்னோட முடிவை பத்தி அப்புறம் ஆராய்ச்சி பண்ணலாம், இப்போ வா திரும்ப விடு வண்டியை கும்பகோணத்துக்கு என்றான். முன்சீட்டில் தன் கூலரை மாட்டிக்கொண்டு கண்ணாடியை பார்த்து தன் தலையை கோதிவிட்டவாறு. இந்த ஆள் இப்போ பண்ண ரகலை கூட ஏதோ ஒரு வகையில சமாளிக்கலாம், ஆனா புதுசா காதல் கத்திரிக்கான்னு தினுசு தினுசா பண்றாரியா, இதைத்தான் தாங்க முடியல என்று நொந்தவாறு காரை கிளப்பினான் குரு. கார் ஏழு மணி நேர பயணமாக ஊர் நோக்கி சென்றது. வைதேகியின் வீட்டின் முன் காரை நிறுத்திவிட்டு வெளியே இறங்கியவர்கள் அங்கே வைதேகியின் வீட்டின் முன் நின்ற கூட்டத்தை கண்டு குழம்பி நின்றனர். அங்கே நின்ற ஒரு பெரியவரிடம் குரு, என்னாச்சுங்க, எதுக்கு எல்லாரும் இப்படி வீட்டு வாசல்ல கூடி நின்னுட்டு இருக்கீங்க அர்த்தராத்திரி ரெண்டு மணிக்கு என்று கேட்க, அதை ஏன் தம்பி கேட்கிறேன், கோவில்ல இருந்து நன்னா தான் வந்தாரு, ஆனா ஒரு பதினோரு மணிக்கு வைதேகி அழுதுண்டே வந்து என் ஆத்து கதவை தட்டின்னு இருந்தா, என்னன்னு பார்த்தா அவ தாத்தா மயங்கி விழுந்துட்டான்னு சொல்லிட்டு அழுதா. சரின்னு தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போனோம். ஆனா டாக்டர் அவருக்கு கிட்னி ஃபெயிலியர்னு சொல்லிட்டா. அப்புறம் ஐசியூல வச்சு ஒரு மணி நேரம் கழிச்சு கையை விரிச்சிட்டா. ரொம்ப நாள் ட்ரீட்மெண்ட் பார்க்காம விட்டதால கிட்னி செயலிழந்து போய் மனுஷன் போயே சேர்ந்துட்டார். பாவம் பேத்திய ஒரு நன்ன ஆம்படையான் கையில சேர்த்துண்டு நிம்மதியா பெருமாள் அடி சேரணும்னு நினைச்சிட்டு இருந்தா. இப்போ அந்த குழந்தைய அம்போன்னு விட்டுட்டு போயிட்டா என்றார் வழிந்த கண்ணீரை துடைத்தபடி. அதை கேட்ட அக்னிக்கும் குருவுக்கும் பெருத்த அதிர்ச்சி. இருந்தாலும் அக்னி பெரிதாக முகத்தில் எந்தவித உணர்ச்சியையும் காட்டாமல் நின்று கொண்டிருக்க, குருவோ அவனிடம் என்னன்னா அப்படி ஆயிடுச்சு என்று வருத்தம் தெரிவிக்கவும், அது அவரோட விதிடா, என்ன என் குந்தாணி அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு கூட்டிட்டு போலான்னு பார்த்தேன், இப்போ அதுக்கான அவசியம் இல்லை என்றவனை, அப்படி நீ சம்மதம் வாங்கி கிழிச்சிட்டாலும் என்பது போல் குரு பார்க்கவும், சம்மதெல்லாம் கேட்கிற பழக்கம் எனக்கு எப்படா இருந்துச்சு, ஏதோ என் குந்தாணியை இது நாள் வரைக்கும் வளர்த்து ஆளாக்கியிருந்தாரு, அதனால்தான் சொன்னேன், நீ ஆராய்ச்சி பண்ணாம வா என்றவன் ஒரு கை கொண்டு சைகை செய்தே அங்கிருந்த கூட்டத்தை விலக்கி வீட்டின் உள்ளே விருட்டென நுழைந்தான். அங்கே அந்த சிறு வீட்டின் நடுவே வைக்கப்பட்டிருந்த தன் தாத்தாவின் உடலின் மீது சாய்ந்து கொண்டு, ஐயோ தாத்தா இப்படி என்னை விட்டுண்டு அநியாயமா போயிட்டேலே, நன்னா தானே ஆத்துக்கு வந்தேல், அப்புறம் ஏன் இப்படி நடந்து போயிடுத்து, நேக்கு யாரு இருக்கா இனிமே, இப்படி என்னை அனாதையா விட்டுண்டு போயிட்டேலே, என்னையும் உங்களோட கூட்டிண்டு போயிருக்கப்படாதா என்று கதறினாள் மங்கை. அழுகைக்கெல்லாம் சற்றும் மடியாத அவனது கல் நெஞ்சம் தன்னவளின் கண்ணீரில் தன் உயிர் உருகி திரவமாக ஓடுவதை உணர்ந்தான். பெரியவர் இறந்தது அவன் விழிகளுக்கு தெரியவில்லை, மாறாக அவளது சோகமும் தவிப்பும் தான் தெரிந்தது. ஆனால் அவள் கூறிய இரு வார்த்தைகள் அவன் இதயத்தை ரணமாக்கின. அனாதை, பின்னர் என்னையும் உங்களோட கூட்டிண்டு போயிருக்கப்படாதா, இவைகளே. ஏண்டி என் தேவதையே, உன்னை என் சாம்ராஜ்யத்தின் அரசியாக்க சபதம் பூண்டு வந்தேன். ஆனால் நீ உன்னை அனாதை என்கிறாய், உலகை விட்டு செல்வேன் என்கிறாய். என் நவளாகிய உன்னை நெருங்க அந்த யமனே என்னிடம் மன்றாட வேண்டும் என்று ஒரு சுய கவிதையே அவன் மனதில் ஓடியது. இப்பொழுது வைதேகியின் அருகாமையில் சென்று நின்றான். அவள் அவனை கண்டுகொள்ளாமல் அழுது கொண்டே இருந்தாள். அங்கிருந்த மற்ற பெண்கள் அவனை கண்டு, தம்பி நீங்க யாரு இங்கே வந்திருக்கேள் என்று வினவ, அப்பொழுது தன் முன்னே ஒரு பெரிய உருவம் நிற்பதை பார்த்தாள். பார்த்த நொடியில் அவள் கண்கள் அகல விரிந்து, அட கொலகார பாவி, நோக்கு இங்க என்னடா வேலை? போலீஸ் கிட்டேந்து தப்பி ஓடி வந்துட்டியா? இப்போ நீ தான் என் தாத்தாக்கு ஏதோ மருந்து கொடுத்து கொன்னுட்டியா? நான் உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு சொல்லிதானே என்று முழு பைத்தியம் ரேஞ்சில் அழுது புலம்பினாள் வைதேகி. அங்கிருந்த அனைவரும் வைதேகியை வியப்புடனும் அதிர்ச்சியுடனும் பார்க்க அக்னியின் கண்களை அப்பொழுதுதான் சீராக பார்த்தாள். அடர்ந்த அவனது விழிகள் அவளுக்கு கோபக்கனல்கள் போல் தெரிய தன் ஆதங்கத்தில் உளறியதை எண்ணி தலையிலடித்து கொண்டவளாக அவனை பார்க்க, ஆமா நான் கொலகாரந்தான், இப்ப என்னடி அதுக்கு என்று கத்தவும் பாவை அதிர்ந்து விட்டாள். சற்று பழைய வைதேகியாக மாறியவள், சார் நீங்க பண்ண கொலையை நான் இனி யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். இப்படி ஆத்துக்கு வந்து வம்பு பண்ணாதேல். எங்க தாத்தா எப்படி கிடக்குறாருன்னு பார்த்தேலா? பாவம் பண்ண கையோடு இந்த புண்ணியமான ஆத்துக்குள்ள நிக்காதேல் என்று பேசி முடித்தவள் உடைந்து அழுது விட்டாள். ஒருவனை இரக்கமின்றி கண்முன்னே கொன்றவனை இதுவரை காணாத தைரியம் கொண்டு காவல் அதிகாரியோடு சென்று புகார் அளிப்பதற்கு அவள் பட்ட பாடு அவளே அறிவாள். ஒரு ஈ எறும்பும் தன் கண்முன் இன்னுறக்கூடாது என்று நினைக்கும் மென்மலர் கன்னிகைக்கு ஒரு கொலையை பார்த்து எப்படி மனம் பொறுக்கும்? அப்படி படாத பாடுபட்டு பிடித்து கொடுத்தவன் இப்போது தன் கண்முன் வந்து ஒற்றை தலை ராவணன் போல் நின்று தான் செய்த காரியத்தை உரக்கச் சொல்வதில் பாவை திகைத்து போனாள். இப்போ உன்னை இழுத்துட்டு போய் கொடுமைப்படுத்த போறாரு. எதுக்கு வைதேகி நோக்கு இந்த வேலை? உன்னை யார் கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுக்க சொன்னது? இவன் உன்னை பார்வையிலேயே முழுங்கிருவான் போல என்று குமரிக்கொண்டிருக்கவும் அக்னிக்கோ தன்னை அனைவரின் முன்னும் இழித்து பேசியதில் கோபம் தலைக்கேறியது. என்னதான் அவன் மனதை கொள்ளை கொண்டவளாக இருப்பினும் தன் தன்மானம் மற்றும் பெயரை பொதுவெளியில் கொச்சைப்படுத்தினால் அதை ரசிக்கும் அளவுக்கு நல்லவன் இல்லை நம் அக்னி. அவனோடு தனிமையில் இருக்கையில் வேண்டுமானால் என்ன சொன்னாலும் அதை செல்லமாக எடுத்துக்கொள்வான். பொதுவெளிகளில் எப்போதும் தன் கண்ணியம் குறையாது பார்த்து கொள்வதில் நம் ஆளு பலே கில்லாடி. வந்த ஆத்திரத்தில் அவளின் மலரின் மெல்லிய கன்னத்தில் பலாரென ஒரு அறை விட்டான். அந்த அறையில் தரையில் சுருண்டு விழுந்து கன்னத்தில் கை வைத்தபடி அவனை மிரண்ட விழிகளால் நோக்கினாள் பாவை. ஏய், ஆஃப்டர் ஆல் ஒரு கிராமத்துல இருக்க தம்மா துண்டு பீஸ் நீ என்கிட்டயே சவுண்ட் விடுறியா? நான் ஒன்றும் உன் ஆத்துக்கு விருந்து சாப்பிடவோ இல்லை விஷத்தை வைக்கவோலாம் வரல, மொவல யார்கிட்ட என்று அவள் முடியை பிடித்து தூக்கினான் அக்னி. பாவையோ, சார் தாத்தா போன துக்கத்துல ஏதோ பேசிட்டேன், மன்னிச்சிருங்கோ, முடிய விடுங்கோ சார், வலிக்கிறது என்று குழந்தை போல் விம்மி விம்மி அழுதவாறு கெஞ்சினாள் பெண்ணவள். அப்போது அங்கே இருந்த ஓர் இளைஞன் அக்னி சார் என்றான். அவனை திரும்பி கூட பார்க்காது தன் அழகு ரதியை என்ன செய்யலாம் என்பதில் தன் சிந்தனையை படரவிட்டார் போல் இருந்தவனிடம் மீண்டும் அருகே வந்த அந்த இளைஞன், அக்னி சார், வைதேகி பாவம் விட்டுருங்கோ, நீங்க எவ்வளோ பெரிய பிஸ்னஸ்மேன், இந்த வருஷம் படிப்பு முடிச்சுண்டு உங்க கம்பெனியில தான் ஜாப் அப்ளிகேஷன் போட போறேன், நீங்க தான் என்னோட இன்ஸ்பிரேஷன். இப்போ ஒரு பொம்மநாட்டிக்கிட்ட இப்படி உசிதம் இல்லாம என்று அவன் முடிக்கும் முன் அவனுக்கும் தரமாக கன்னத்தில் ஒன்று விழ அரண்டு போய் விழித்தான் அவன். ரௌத்திரம் தெரிக்கும் பார்வை ஒன்றை அவன் மீது வீசியவன், நீ என் கம்பெனியில வேலை பார்க்கலன்னா ஒன்னும் எனக்கு குடிமொழிகி போயிடாது, மூடிட்டு உன் வேலையை பாடுறா இல்ல என்று இருந்த உச்சக்கட்ட ஆத்திரத்தில் அவனை ஓங்கி மிதிக்கப் போக சட்டென அவன் கால்களில் விழுந்த வைதேகியோ, சார் அண்ணா ஏதோ என் மேல இருந்த அக்கறையில கேட்டுட்டா, விட்டுருங்கோ என்று கெஞ்சவும் தான் தன் தலைமேல் தூக்கி வைத்து கொண்டாட வேண்டிய தெய்வ மங்கையை நம் பாதத்தில் ஏதோ அடிமை போல் கிடக்கிறாளே என்று அவனது காதல் நெஞ்சம் லேசாக பிராண்டியது. எனவே சொடக்கிட்டு அவளை எழும்பச் சொன்னவன் அவள் எழும்பியதும், உள்ள போய் உனக்கு முக்கியமான பொருள் ஏதாச்சும் இருந்தா எடுத்துட்டு வா, ட்ரெஸ்ஸை தவிர்த்து என்று கட்டளையிட ஏன் என்று புரியாது விழித்தாள் பெண்ணவள். அவனோ எரிச்சல் மேலோங்க, இப்போ வரியா இல்லையா என்று உரும ஏன் எதற்கு என்று கூட யோசிக்காது பதினைந்து நிமிடத்தில் ஒரு கட்டை பையில் சில புகைப்படங்கள், ஓரிரு புடவை, ஒரு சில நகைப்பெட்டி இவைகளை மட்டும் எடுத்துக்கொண்டு அவள் வெளியே வரவும் அவளின் பளிங்கற்ற பிள்ளை மனமும் நேக்கு விருப்பமான பொருளெல்லாம் என்கிட்ட இருந்து புடுங்கிட்டு போக போறா போல என்று அந்த சீனுக்கு சம்பந்தமில்லாமல் யோசித்தாள் வைதேகி. அவள் வெளியே வந்ததும் தான் தாமதம் என்பது போல் அவளிடம் உடனே என் கூட வா என்று அக்னி உத்தரவு போடவும் அவளோ அரண்டு விழித்தவள், சார் என்ன சொல்றேன், நான் எதுக்கு உங்க கூட வரணும் என்று பாவமாய் வினவ, இப்போ வரியா இல்லையா, இல்ல உன்னை தூக்கிட்டு போகவா, என்னோடதை எடுத்துட்டு போக நான் இவ்வளோ போராட வேண்டிய அவசியமே இல்லை பட்டன கேட்டான் பாதகன்.
என்று அனைவரின் முன்பும்
வைதேகி தன் நிலையை நினைத்து வெட்கி போனாள். இவ்வளவு உரிமையோடு ஒருவன் தன் இல்லம் புகுந்து அனைவரின் முன்னிலையிலும் தன்னை அவனுடையது என்று ஒரு ஆடவன் பிரகடனம் செய்தால் அடுத்து சுற்றம் தன்னை எவ்வாறு பேசும் என்பதை அவள் அறியாது இல்லை. ஆம், அடுத்த கணமே அங்கே வெடித்தது பல கிசுகிசுப்புகள். எவ்வளோ ஆச்சாரமான ஆத்துல வளர்ந்த பொம்மநாட்டி இப்படி ஒழுக்கமில்லாத காரியம் பண்ணிட்டு வந்து நிக்கிறா, பார்க்க சின்ன குழந்தை மாதிரி முகத்தை வச்சுண்டு என்ன காரியெல்லாம் பண்ணிட்டா பாரேன், தாத்தா காரியம் கூட முடியல, அதுக்குள்ள இவன் கூட சேர்ந்து ஓடி போக நாடகம் ஆடிட்டு இருக்கா பாதகி என்று தகாத பேச்சுக்கள் அந்த மாசற்ற பொன் போன்றவளின் காதுகளில் துளைத்து சென்று இதயத்தை வதைத்து கொண்டிருந்தது. அக்னிக்கு ஆத்திரம் தலைக்கேற தன்னவளின் மீது சிறு தூசி பட்டாலும் காற்றுக்கே பூட்டு போடுவான். வெய்யோனின் கதிர்கள் தன்னவளை லேசாக முகம் கோணச் செய்யுமென அந்த வெய்யோனையும் அடக்கி வானையே இருளாக்குவான். அவ்வாறிருக்க தன்னவளை தன் முன்னே கூனி குறுக வை வைத்தோரை இவ்வாறு வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பானா அவன்? அவன் அடுத்த செயல் ஆற்றும் முன் ஐம்பது வயது மதிக்கத்தக்க பெண்மணியோ, அபச்சாரம், இப்படி ஒரு நடத்த கெட்டவளை தான் என் புள்ள விரும்பினான்னு நினைக்கிறச்ச நேக்கு வெக்கமா இருக்கு. இப்படிப்பட்ட ஒருத்தியை தான் இவ தாத்தா ஊரெல்லாம் நல்லவன்னு சொல்லிட்டு திரிஞ்சாளா? ரெண்டு நாளைக்கு முன்ன கோவில்ல பார்த்து இது பத்தி பேசினப்போ கூட அந்த பெரிய மனுஷன் என்கிட்ட என் பேத்திக்கு உங்க மக மாதிரி ஆத்துக்காரர் கிடைக்க அந்த பெருமாள் தான் அருள் புரிஞ்சிருக்கா போல. இப்படியெல்லாம் என்னாண்ட சொல்லிட்டு இருந்தார். இப்போதான் புரிகிறது இவ்வளோ பெரிய அபத்தத்தை என் குடும்பத்துல இறக்க பார்த்திருக்காருன்னு என்று கொஞ்சம் கூட மனதில் ஈரமில்லாது வாய்க்கு வந்ததையெல்லாம் வசைப்பாடினார் கோமதி மாமி. இவருக்கு விஸ்வநாதன் என்ற இருபத்தெட்டு வயது மகன் இருக்கிறான். சென்னையில் ஒரு பள்ளியில் ஆங்கில ஆசிரியராக பணியாற்றி வருகிறான். வைதேகியின் மீது கடந்த இரண்டு வருடங்களாக ஒருதலை காதல். திருமணம் பேச்சை எடுத்தாலே மறுத்த மகனிடம் தீர விசாரிக்க அவன் தன் காதலை பற்றி கூறிடவும் வசதியை மேற்கோள் காட்டி முதலில் மறுத்தாலும் பின் மகனின் பிடிவாதம் காரணமாக இரண்டு நாள் முன்னால் தான் வைதேகி தாத்தாவிடம் அரசல் புரசலாக கேட்டு வைக்கவும் அந்த வெள்ளந்தி மனது படைத்த பெரியவரும் வாஞ்சியோடு சம்மதம் என்று கூறியிருந்தார். வீட்டுக்கு வந்த இதை பேத்தியிடம் கூறலாம் என்றால் அவளோ அன்று ஜுரத்தில் படுத்துவிட அவரும் சொல்லவில்லை. பாவம், அன்றிரவே தான் இயற்கை எய்த போகிறோம் என்று அறிந்திருந்தால் கூறியிருப்பாரோ என்னவோ. இறைவனடி சேர்ந்து விட்டார். இதை பற்றி தான் அந்த மாமி கூச்சலிட்டு கொண்டிருந்தார். இதை கேட்ட வைதேகி கத்தி அழுது விட்டாள். எல்லாரும் செத்த வாய மூடுறேலா, என் தாத்தா ஒரு கண்ணியமான மனுஷாள், அவளுக்கு சுட்டு போட்டாலும் இந்த மாதிரி என்ன வளர்க்க தெரியாது. அவ ஒழுக்கம் பண்பு குணம் எல்லாத்தையும் நன்னா சொல்லி கொடுத்து வளர்த்திருக்கா. அதை கொச்சப்படுத்துறாப்புல பேசாதேல். அந்த பெருமாள் சத்தியம், இவர் யாருன்னே எனக்கு தெரியாது. நேத்து கோவில் வாசல்ல வண்டி நிறுத்திட்டார், நான் அதை ஓரமா விட சொன்னேன், அவ்வளவுதான் என்றபடி தேம்பி தேம்பி அழுதாள் பெண்ணவள். அவ்வளவுதான். அவனது இதயராணி இப்படி பழிச்சொற்களால் கண்ணீர் விட்டு கதறுவதை கண்டவனின் அசுரகுணம் வெளியே எம்பி குதிக்கவும் தன் பேண்டின் இருபுறமும் மறைவாக சொருகியிருந்த துப்பாக்கியை கண் சிமிட்டும் நேரத்தில் உருவியவன் அதை விண்ணோக்கி குறிவைத்தவாறு ஒரு அழுத்த அழுத்த டமால் என்று அந்த வீட்டின் ஓட்டை சின்னாபின்னமாக்கி வான் நோக்கி பறந்தது அந்த தோட்டா. அனைவரும் ஒரு சேர வைதேகி அவனை மரண பயம் சூழ்ந்த கண்களால் பாவமாக பார்த்தாள். அவள் அடுத்து ஏதோ சொல்ல வர அதற்குள் அவள் இதயம் துடிக்க மறுபடியும் ஒரு காரியத்தை செய்துவிட்டான் ஆண்மகன். ஆம், அவளை ஒற்றை கையில் அலைக்காக தூக்கிவிட்டான் அக்னி என்று அந்த மெல்லிய பெண்ணவள் உணரும் முன் அந்த வீடே இடிந்து விழும் அளவு சத்தத்தில், இங்கே இருக்க எல்லா பெருசுங்களும் கேட்டுக்கோங்க, இவ என்னோட பொண்டாட்டியாக போறவ, என்னோட சாம்ராஜ்யத்தோட மகாராணி. இனி ஒரு வாய் இவளை பத்தி தப்பா மூச்சு விட்டுச்சு சனி பணம் தனி பணமா போகாது, பேசுறவனை துணைக்கு அனுப்பி வச்சிருவேன், மைண்ட் it என்று கர்ஜித்தவன் அவளை தூக்கியவாறு வாசல் நோக்கி நடந்தான். அவன் கையில் ஆட்டுக்குட்டி போல் கிடந்தாள் வைதேகி. அவனின் ஆஜானபாகுவான கைகளில் துள்ளியவாறு, அட பாதகா, என்ன விட்றா, நேக்கு பயமா இருக்கிறது, நான் உன் கூட வரல, உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு காலில் வேணா விழறேன், என் மானத்தை இப்படி வாங்காதே என்று கூச்சலிட்டாள். ஒரு நொடி நின்று அவளை பேய் போல் முறைத்தவன், ஹேய், சும்மா நொய் நொய்னு கத்திட்டு இருந்த, இங்க இருக்க ஒரு பையன் மிஞ்ச மாட்டான், அத்தனை பேரையும் உன் தாத்தா கூடவே அனுப்பிடுவேன் என்று மிரட்ட பெண்ணவளின் இதயம் அவனது அந்த மிரட்டலில் நின்றுவிட்டது போல் கப்பென்று வாயை மூடிக்கொண்டாள். ஆனால் கண்களில் கங்கை நதியின் ஓட்டம் குறையாது வழிய அதை பெரிதாக கண்டுகொள்ளாதவன் தொடர்ந்து நடந்தான். குரு அவன் பின்னால் வர அவனை பார்வையால் நிறுத்தியவன் அங்கேயே இருக்கும்படி கூறிவிட்டு சென்றான். குருவிற்கு எதற்கு அக்னி இவ்வாறு கூறினான் என்பது புரியாது போயினும் அவன் கூறியது போல் அங்கு ஓரமாக நின்று கொண்டான். அக்னி அவளை கார் அருகே கொண்டு செல்லவும் சரியாக அங்கே கேட்டது ஒரு பெண்ணின் அலறல் ஓசை. அந்த தெருவின் முனையிலிருந்து ஓடி வந்த ஒரு இளம் பெண்ணின் குரல் அது. டே, என்னோட வைத்திய விடுடா, எங்கடா தூக்கிட்டு போற, அவ அப்பாவிடா, ஒரு பாவமும் அறியாதவ என்று கண்ணில் நீர் வழிய கத்திக்கொண்டே ஓடி வந்தாள் அவள். அவள் குரலை கேட்ட மறுநொடி அக்னியின் கையில் சிக்கியிருந்த அன்னப்பறவையோ அம்பு என்று அக்னிக்கு மட்டும் கேட்கும் சத்தத்தில் மெலிதாக கூறினாள். அவள் கத்தவில்லை. தன் தோழியை வம்பில் கோர்த்துவிட விரும்பாமல் அவளது கூச்சலை பொருட்படுத்தாது அழுதவாறே அவன் கைக்குள் கிடந்தாள். ஓடி வந்த பெண்ணை சற்றும் கண்டுகொள்ளாத வைதேகியை தன் மடியில் அமர்த்தியவாறு காரை கிளப்பினான் அக்னி. தன் நிலை என்னவாகப் போகிறதோ, இந்த அரக்கன் தன்னை என்ன செய்ய போகிறானோ என்ற அச்சத்தில் அவன் மடியில் முயல் குட்டி போல் சுருண்டு கிடந்தாள் பெண்ணவள். அழகிய மென்மலர் போன்ற பெண்ணவளை வலுக்கட்டாயமாக இழுத்து கொண்டு வந்துவிட்டான் நம்ம மாஃபியா மாமா. அவளிடம் சிக்கிவிட்ட நம் குந்தாணியின் நிலைமை என்னவோ? இப்படி அடாவடியாக துவங்கிய கதையில் காதல் எப்படி என்ட்ரி கொடுக்க போகுதோ பொறுத்துதான் பார்ப்போம் நம்ம அக்னியோட காதல் போராட்டத்தை.
இதோட இந்த அத்தியாயம் முடியுது. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். இனி வாரந்தோறும் அரக்கனின் அன்னப்பறவை இவள் வரும். ஸ்டோரி பற்றின அப்டேட்டுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். டாடா.